ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு, இருதரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன். நன்றி. அதான் தெளிவாக பேசுவது இரண்டு நாட்களுக்கு பிறகுன்னு சொல்லிட்டேன். It's only courtesy call. Very happy. உங்களெல்லாம் சந்திப்பது மகிழ்ச்சி. மீண்டும் பாரத பிரதமராக மோடி அவர்கள் வருவதற்கு கடுமையாக உழைப்போம், உழைப்போம், உழைப்போம். நன்றி.
நீங்க போட்டியிட எதுவும் வாய்ப்பு இல்லை.
அது நான் சொல்றேங்க, எல்லாரும் போட்டியிட வாய்ப்பு தருவதுதான் ஜனநாயகம்.
நல்ல என்ற விருப்பம் எதுவும் இருக்கா சார்?
எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது. எங்க நிக்க வச்சாலும் நான் வெற்றி பெறுவேன்னு நினைக்கிறேன் நான் மக்கள் மனசுல. வணக்கம். சொல்றேன், அது வந்து கலந்து பேசி அவங்க சொல்லுவாங்க. எனக்கே தெரியாது, எனக்கே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நினைச்சா நான் கட்சி ஆரம்பிச்சிருப்பேன். நான் கட்சி ஆரம்பிக்கல. இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் மனதிலே ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அன்னைக்கு நான் நாற்பது நாட்கள் பிரச்சாரம் செஞ்சேன். இன்னைக்கு I'm with the same conviction then once again Modi should become the prime minister of a country. அது வந்து சீட்டு கொடுக்குறாங்க, கொடுக்கல, நிக்கிறேன், நிக்கல, that doesn't matter to me at all. I'm very convicted about one thing, that Modi should rule the India.
இல்ல சார், இண்டி கூட்டணி வந்து சரியா செயல்படுறதால.
எனக்கு அதை பத்திலாம் வேண்டாங்க. எனக்கு இந்த கூட்டணி சரியா செயல்படும் நம்பிக்கையோடு பயணிப்போம்னு சொல்லுவாங்க.